கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள ஆமையிலஞ்சான் கால்வாய்க்குள் சிக்கியுள்ள நாற்பத்தி ஏழு வயதான தூய்மை பணியாளரை மீட்கும் முயற்சி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. தம்பானூர் ரயில்வே பாலத்தின் அடியில் ஓடும் ஆமையிலஞ்சான் கால்வாயை சுத்தம் செய்ய கடந்த சனிக்கிழமை ஜாய் என்ற தொழிலாளி இறங்கினார். மாராயமுட்டம் என்ற பகுதியைச் சேர்ந்த ஜாய் அப்போது திடீரென பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கினார். கால்வாயின் மீது கட்டப்பட்டுள்ள நீளமான பாலத்தின் கீழே டன் கணக்கில் தேங்கியுள்ள குப்பைகளுக்கு மத்தியில் சிக்கியுள்ள அவரை இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்தும் மீட்க முடியவில்லை. திருவனந்தபுரம் தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த வீரர்கள், அவர்களுக்கு உதவியாக வந்துள்ள தேசிய பேரிடர் மீட்பு படையினர் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இணைந்து ஜாயை மீட்கும் பணியை இரண்டாவது நாளாக நேற்றும் தொடர்ந்தனர். நூறு மீட்டருக்கும் அதிகமாக நீளம் கொண்ட ரயில்வே பாலத்தின் அடிப்பகுதியை தொட்டபடி சாக்கடை நீர் பாய்ந்தோடுகிறது. மறுபுறத்தில் கால்வாயில் பல டன் குப்பைகள் தேங்கியுள்ளதால் ஜாய் உயிருடன் உள்ளாரா என்பதை கூட இன்னும் உறுதி செய்ய முடியவில்லை. துர்நாற்றம் வீசும் குப்பை கூளங்களுக்கு நடுவே ஜாயை தேட ஸ்கூபா டைவிங் எனப்படும் ஆழ்கடல் நீச்சல் வீரர்களும் இறங்கியுள்ளனர். எண்பது மீட்டர் வரை தேடியதில் அங்கு ஜாய் இல்லை என்று தெரிய வந்துள்ளது. நேற்று இரவு மீட்பு பணி நிறுத்தப்பட்ட நிலையில் இன்று காலை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர் ஜாய் உயிருடன் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக மொத்த கேரள மாநில மக்களும் தவிப்புடன் காத்துக் கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.